எல்லாருக்கும் வணக்கம் இது ட்வெண்ட்டி நைன்த் இயர் நிக்கில் பட் ஆனாலும் தேர்ட்டிக்கு போயிட்டுருக்கு ஸோ ரொம்ப அழகான இந்த ஜேர்னியில் வந்து இப்போது சூப்பர் டூப்பர் ஹிட் பம்பர் ஹிட் மேகா ஹிட் நம்ம அந்த எக்ஸ்ட்ரீம்லி பியூட்டிஃபுல் இதுக்கு நான் வந்து கண்டிப்பாக தியாகராஜன் சார் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ரொம்ப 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 நன்றி சார் தேங்க்யூ ஸோ மச் ஐ ரியலி மீன் இட் ஃப்ரம் த பாட்டம் ஆஃப் மை ஹார்ட் நான் வந்து ரொம்ப அப்ரண்ட் நான் ஏதாச்சும் தப்பாக சொல்லியிருந்தால் எனக்கு வாங்கிச்சேன் ஜூரிங் ஷூட்டிங் நம்ம ஐடியாஸ் கொடுக்கும்போது சார் இந்த டைலாக் எப்படி பேசலாம் அப்படி பேசலாம்னு சொல்லும்போது இல்லை சிம்ரன் எப்படி பேசினா கரெக்டாக இருக்கும் ப்ளீஸ் டூ இட் லைக் செட்டில் சத்தமே கேட்காது Yung mga media kaam ayar tapo na full naman shooting screenplay dialogues casting mega star cast. It's not that easy and sa mga energy pa ko bodo ko we'll be embarrassed. Ang mga kaalil ay the first person to be there and na shift mo six o'clock but at ang kapru ino var shift. He has I mean so much of energy into him. राशिया नं तिर इन वर्वी यू प्रशांत सो मच प्रिया आनंद सूपर रूप जोड़ी जोड़ ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க நீங்கள் த வே யூ ஹாவ் லுக் இன் த ஃபிலம் இஸ் அமேசிங் எவ்வளோ நேச்சுரலாக ப்ரில்லியண்ட்டாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் ஐம் லுக்கிங் ஃபார்வர்ட் ஃபார் மோர் சாலிட் ஒர்க் ஆஃப்கோர்ஸ் அவங்க பேன் இண்டியா ஸ்டார் அண்ட் கே எஸ் ரவிக்குமார் சார் நான் உங்க கூட வந்து ஐ திங்க் ஃபோர் ஃபிலிம்ஸ் உங்கள் டைரக்டருக்குள்ளே டைரெக்ஷனுக்குள்ளே பண்ணியிருக்கேன் யூஆர் மை குரு आक्चुअल पाती तमिल ना इंपे इनकी इट्स जस्ट बिका यू द वे यू यूज विेशन वह सेटल मॉर्निंग नयन ओ क्लॉक नयन फैवे नाकअप हमल पर्सन फ्राम हार्थ वेरी वेरी हेल्पन अंड वह आत् यू आलसो स्यूज आपर्चुनिटी फॉर मे ई एम वेरी हापी एक्सट्रीमी हापी एंड तिर विव आल विवें अनर हिट इन लेवल हाई सो अपा फेम्लीगराजन सर प्रशांत இங்கே இந்த மெடலில் இருக்கிற எல்லா ஆர்டிஸ்டும் ரவி கேஸ் ரவிக்குமார் சார் பிரியா வனிதா புனியார் பிரவீண் நிக்கில் என்னோட மேனேஜர் முனுசாமி சார் எல்லாருக்கும் தேங்க்யூ ஸோ மச் உங்கள் எல்லாருக்கும் உங்க சப்போர்ட் இல்லைன்னா நான் இங்கே இன்னைக்கு நிற்க முடியாது தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் இன்னும் நிறைய இன்னும் தேர்ட்டி இயர்ஸ்க்கு போகணும் நான் வந்து சிக்ஸ்டி இயர்ஸ் இங்கே நான் என்னோட ஆசை என் கரியரில் सो ई तिंग इट इस अनदर स्टार्टी विथन सो ना इन् मोर डेरक्षन कुठे न थँक्यू सो मच थँक्यू थँक्यू